My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the 100 girlfriends who you really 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 love யூல season 1 episode 12 தான். அதாவது இந்த சீசனோட ஃபைனல் எபிசோடு. இதுக்கப்புறம் சீசன் 2 வருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க. ஆனால் எப்போ வருங்கிறது எனக்கு சரியா தெரியல. பட் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நம்மளோட சேனலை அப்லோட் பண்றேன். ஆனால் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர்ல ஒரு சப்ஸ்கிரைப் இருக்கும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. சரி, ரொம்ப பேசாம டேரக்டா கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே நான் மறுபடியும் சொல்றேன், அக்காரியோட அம்மா இருக்காங்களே, நம்ம ஹீரோ அவங்களோட ரூமுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோ கூட மல்லு கட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஹீரோ என்னால இதுக்கப்புறம் முடியாதுங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அவங்களும் நம்ம ஹீரோவை விடுற மாதிரி தெரியல. சரி, இந்த பக்கம் இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா எல்லாம் அவங்க உட்காந்து கார்ட் கேம் விளையாடிட்டு இருக்கீங்க. ஆமா, தண்ணி குடிக்க போனவங்க ஏன் இன்னும் திரும்பி வரலன்னு ஒருத்தி கேக்குறா. ரெண்டாயிரம் என்னோட அம்மாவும் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி இவ சொல்றா. ஏய், நீ பேசுறது உன்னோட அம்மாவை பத்தி இல்ல, என்னோட அம்மாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு விஷயத்து மேல அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அதை அடையாம விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன அடுத்த நொடி என்ன நடக்குதுன்னு ரூமுக்குள்ள வந்து பார்க்கவும் நம்ம ஹீரோ ஒரு பொண்ணு கெட்டப்புல இருக்கிறான். யாரும் என்ன பாக்காதீங்கன்னு ஹீரோ சொல்றான். ஆனா பார்த்த பொண்ணுங்க எல்லாம் எம்பாரசிங்ல நிக்குதுங்க. நீங்க இப்படி பண்ணதுக்காக உங்களோட பேர் ஹிஸ்டரியில இடம் பெறும். ஆனா இவங்க எல்லாரும் நம்ம ஹீரோவை பார்த்ததுனால நம்ம ஹீரோ ரொம்ப எம்பாரசிங் ஆகி அந்த இடத்துல மயக்கம் மட்டும் விழுந்துடுறான். இவங்க எல்லாரும் நம்ம ஹீரோக்கு என்னாச்சும் ஏதாச்சுங்கிற மாதிரி பதற ஆரம்பிச்சிருதுங்க. ஆல்சோ நம்ம அகாரி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோ கலப்படத்துக்காக ஒரு ஐடியா பண்றாங்க. அது வேற எதுவும் இல்ல, தூங்கிட்டு இருக்க இளவரசியை கண்ணை முடிக்க வைக்கணும்னா முத்தம் கொடுக்கணும். சோ அதுக்கான இளவரசனா நினைவை மாத்திடுறாங்க. ஆல்சோ நம்மளோட அக்காரி இருக்கால, நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இது ஒரு ஃபேரி டெயில் கதை மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்றா. அதே மாதிரி நம்மளோட நேனாவை என்ன பண்றான்னா நம்ம ஹீரோவை தூக்கி வச்சு பதக்குன்னு கொடுத்துறா. அப்படி கொடுத்ததுல ஹீரோவை கண்ணை முழிச்சிடுறான். இதை பார்த்த மத்த பொண்ணுங்களும் நாங்களும் இதே மாதிரி கொடுக்கணுங்கிற மாதிரி ஏங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது நம்ம ஹீரோவும் நான் குளிக்க போறேங்கிற மாதிரி சொல்லிட்டு போறான். அதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா அங்க வேலை பார்க்குற மெய்டு கிட்ட கயிறு கொண்டு வர சொல்றாங்க. ஏய், இதை வச்சு என்ன பண்ண போறீங்க? வேற என்ன, குளிக்கிறத எட்டி பாக்குறதுக்கு தான். இல்ல அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி இந்த சொன்னாலும் குசுரி அணினும் எங்களுக்கு இது ஓகே தாங்கிற மாதிரி சொல்லுதுங்க. இப்படி இவங்க சொல்றதுக்கான காரணம் நம்ம ஹீரோ குளிக்கிறத மொத்தமா பார்த்தா மட்டும்தான் இவங்களால அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். அதே மாதிரி இவங்க இவங்களோட முடிவுல தெளிவா இருக்கிறத பார்த்தா இந்த என்ன பண்றானா நானும் உங்க கூட வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொல்றா. பட் இருந்தாலும் ஒரு கண்டிஷன், ஃபர்ஸ்ட் நான் தான் பார்ப்பேன். ஆனா நம்மளோட சுசுகா இருக்கால, நான்லாம் இதுக்கு வரும்போது அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றா. நேனாவும் அவளோட பங்குக்கு சொல்லி பாக்குறா. ஆனா நம்மளோட அக்காரியோட அம்மா இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னா சுசுகா நல்ல பெட்ஷீட்ல லாக் பண்ணி கட்டி போட்டு இருந்துங்க. நாங்க போயிட்டு பாத்துட்டு வர சமத்த புள்ளி எங்க இருக்கணும் ஓகேவா? அப்படியே அங்க சீன் கட் பண்ணி இங்க நம்ம ஹீரோ நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படி குளிச்சிட்டு இருக்கும் போது கூட எல்லாமே நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்படி அவன் பேசிட்டு இருக்கிற அதே நேரத்துல நம்மளோட குசிரி இருக்கால, அவ என்ன பண்றானா காலில கைத்த கட்டி நம்ம ஹீரோ குளிக்கிறத பார்க்க ட்ரை பண்றான். இருந்தாலும் என்ன பண்றது, கண்ணாடி ஃபுல்லாவும் ஃபாகா இருக்கிறதுனால நம்ம ஹீரோ குளிக்கிறத இவளால பார்க்க முடியல. அதான் நம்மளோட ஹீரோட கண்ணுக்கு குசிரி என்னன்னா பேய் மாதிரி தெரியுறா. பார்த்தா நம்ம ஹீரோ பயந்தாடுறான். இதுக்கப்புறம் ஒரு நொடி கூட இந்த இடத்துல இருக்க கூட சீக்கிரமா குளிச்சுட்டு போய் ஆகணும். அப்படி நம்ம ஹீரோ குளிச்சிட்டு இருக்க இதோட நம்ம ஹீரோவை பாக்குற மாதிரி நமக்கு காமிக்கிறானுங்க. அப்படி இங்க மாட்டிட்டு இருக்க சுசுகா இருக்கால, அவ வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடறான். அதாவது நம்ம ஹீரோ குளிக்கிறத பாக்குறதுக்காக போய் இவங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனை ஆகி கடைசியில எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்கன்னா இப்படின்னு இவன் வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடறான். அதுதான் நம்ம ஹீரோ ரெண்டாயிரம் காப்பாத்துறதுக்கு இப்ப இவளால மட்டும் தான் முடியுங்கிற மாதிரி இவன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோ காப்பாத்துறதுக்காக களத்துல இறங்குறான். அப்படியே அதே நேரத்துல இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோ குளிக்கிறத பாக்குறதுக்காக சீலிங்ல ஏறதுக்கு முடிவு பண்ணிடுதுங்க. அப்படி இவங்க எல்லாரும் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் இங்க எலியில இருக்காது இல்லைங்கிற மாதிரி கேக்குறா. கண்டிப்பா இருக்காது, ஏன்னா எல்லா இடத்தையும் சுத்தமா கிளீன் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் காதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு போதுங்கிற மாதிரி கதறுவோம். அதை பார்த்து பார்த்து பொண்ணுங்களா சேர்ந்து கதற ஆரம்பிச்சிருதுங்க. இதெல்லாம் கீழே இருந்து கேட்ட நம்ம ஹீரோ இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிடுறான். அதே நேரத்துல நம்மளோட சுசுகாவும் நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்காக கிட்டத்தட்ட வந்துட்டா. இருந்தாலும் படிக்கட்டுல இறங்குறது அவளுக்கு பயமா இருக்கு. ஆல்சோ அங்க இருந்த டாக் இவளை கொஞ்சம் பயமுறுத்தி விடுவோம். இவ உருள ஆரம்பிச்சாடுறா. அப்படி அவ உருளிக்கிட்டே டேரக்டா நம்ம ஹீரோ குளிச்சிட்டு இருந்த இடத்துக்கு வந்துடுறா. ஹீரோவும் பயத்தோடய திரும்பி பாக்குறான். அதுக்கு பிறகு தெரியுது இது நம்மளோட சுசுகான்னு. ஏ சுசுகா, உனக்கு எதாவது இல்ல, நல்லா தானே இருக்குங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கவும் சுசுகா என்னன்னா நம்ம ஹீரோட பார்த்தாடுறா. அப்படி பார்த்தவாதான் அந்த இடத்துல பிளாட் ஆயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து இவங்கள்ட்ட கேட்கறாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அது வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஹைட் அண்ட் சீக் விளையாடிட்டு இருந்தோம் இப்படின்னு இவங்க எல்லாரும் சொன்னாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம இந்த இருக்கால போட்டு உண்மையை உடைச்சாரா. இதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா இவங்க எல்லாருக்கும் சேர்த்து லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சாரான். அது நம்மளோட சுசுகா மயக்கத்துல இருக்கும் போது கூட அந்த எலிஃபென்ட் எனக்கு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கார்ட் கேம் விளையாடிட்டு இருக்கும்போது கூட இவங்க ரெண்டு பேருக்கும் லைட்டா டச் ஆகுது. அதை பார்த்து இந்த என்னடா நடக்குதுங்கிற மாதிரி ஷாக் ஆகுறா. அதான் ஒரு சைடு சந்தோஷப்பட்டாலும் கொஞ்சம் இருங்க நான் வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அப்படி அவங்க போகும்போது அவங்களோட முகத்துல சோகம் கலந்து சிரிப்பு இருக்கிறத நம்ம ஹீரோ நோட் பண்ணிடுறான். அதனால நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றான்னா அகாரி இப்ப எங்க இருப்பாங்க அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் தேடுறதுல அவங்க இருக்கிற ரூமை கண்டுபிடிக்கிறான். அப்படியே நம்ம ஹீரோ அகாரி கிட்ட போய் பேச்சு கொடுக்குறான். அப்படி பேச்சு கொடுக்கறப்பதான் தெரியுது இதுதான் அக்காரியோட அப்பான்னு. கேட்டு நம்ம ஹீரோ அதிர்ச்சி ஆனாலும் அதுக்கப்புறம் அதை ஏத்துக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ உங்கள்கிட்ட டைரக்டாவே கேட்கறான், உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருந்தோம் நீங்க ஏன் தனியாவே இருக்கீங்கன்னு. அதுக்கு அவங்களும் ஒரு காரணத்தை சொல்ல வந்து அப்படியே தயங்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோவும் சொல்றான், இதுக்கப்புறம் நான் உன்னோட பாய் ஃப்ரெண்டா இருக்க போறதுனால எல்லாத்தையும் நான் உன் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீ என் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்க. அதுக்கு அகாரியோ என்னால ஒரு லவ் விட்டுட்டு இன்னொரு லவ்வுக்கு மூவ் ஆன் பண்ண முடியலங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது அகாரி வந்து அந்த பையனை ரொம்ப லவ் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கப்ப அந்த பையனை மறக்கிறதுக்கு அவங்களால முடியல. அதனால நம்ம ஹீரோ அகாரி மனசுல இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்குறதுக்காக ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறான். அதை கேட்ட அகாரி ஓகே நம்ம எல்லாத்துக்கும் மூவ் ஆன் பண்ணி போய் தான்ங்கிற மாதிரி அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. அது நம்ம ஹீரோ கிட்ட அகாரி என்ன கிஸ் பண்ண முடியுமாங்கிற மாதிரி கேக்குறாங்க. இப்படி அவங்க சொல்றதுக்கான காரணம் அப்பையில இருந்து இப்போ வரையும் அவங்களோட ஃபர்ஸ்ட் கிஸ் இன்னும் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே அவங்க தடுமாறுறதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோவும் என்ன பண்ணிடுறானா,
Kiss me.
அதுக்கப்புறம் ராத்திரி போல நம்மளோட அக்காரி இருக்கால அவன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோக்கு பக்கத்துல இருந்து படுத்துறான். இதை பார்த்தா இந்த அவன் அதுக்குள்ள இவ அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாளாங்கிற மாதிரி யோசிக்கிறா. கண்ணை வச்சு பார்த்த நம்ம ஹீரோ கேக்குறா, அக்காரி என்ன ஆச்சுன்னு. ஒண்ணு இல்ல, எனக்கும் ஒண்ணு கிடைக்குமாங்கிற மாதிரி கேக்குறா. கண்டிப்பா இதுல என்ன இருக்குங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அது விடியற வரையும் கண்டுபிடிச்சிட்டே தூங்கிட்டாங்கிற மாதிரி கேட்கவும் நம்ம ஹீரோ ஓகேங்கிற மாதிரி சொல்லிடுறான். ஆனா இதெல்லாம் ஓரமா இருந்து கேட்ட நம்ம இந்தாவுக்கு தான் வயிறு எரியுது. ஏன்னா அவ ரெண்டு ரோல் அடிச்சிருந்தா இது எல்லாமே அவளுக்கு கிடைச்சிருக்கும். இப்ப அவளுக்கு கிடைக்காம போச்சு. அதை நினைச்சு அவ ஃபீல் பண்றா. ஆனா அதுக்கப்புறம் நம்மளோட இந்த என்ன பண்றான்னா நம்ம ஹீரோ நினைச்சுக்கிட்டு அக்காரிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. அதே மாதிரி நம்மளோட ஹீரோ ரெஸ்ட் ரூம் திரும்பி வரப்ப அக்காரியோட அப்பாவை பாக்குறான். ஆனா அவர் என்னன்னா நம்ம ஹீரோ பிடிச்சி வச்சு திட்ட ஆரம்பிச்சாரு. ஏன்னா ஒரே நேரத்துல அம்மாவையும் புள்ளையும் கரெக்ட் பண்ணிட்டான்ல.
ஆனா நம்ம ஹீரோ எடுத்துக்கிட்டா இந்த பிரச்சனையை அசால்ட்டா ஹேண்டில் பண்றான். ஃபாதர், நானே உங்களை பார்த்து நிறைய விஷயம் சொல்லணும்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. பொண்ணுங்க பயமுறுத்துறப்ப பயந்த நீ என்ன பார்த்து ஏன் பயப்படாம இருக்க? ஏன்னா பேயினால எனக்கு கொஞ்சம் பயம் தான், இருந்தாலும் நீங்களா இருக்கிறதுனால எனக்கு அந்த பயம் இல்ல. அதோட ஹகாரி இருக்காங்களே, அவங்க உங்களை ரொம்ப விரும்புறாங்க. ஏன்னா நான் அவங்கள பார்த்து பேசுறப்பயே நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அதுக்கு அக்காரியோட அப்பா என்ன சொல்றேன்னா, தம்பி அவங்க ரெண்டு பேரையும் நீ நல்லபடியா பாத்துக்கலன்னு வச்சுக்க, நீ கடைசி வரையும் நல்லாவே இருக்க மாட்டேங்கிற மாதிரி சாபத்தை கொடுத்துறாரு. நீங்க அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்ல, நான் எப்பயுமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வச்சுப்பேங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். இவங்களுக்கு எதாவது ஆகக்கூடாதுன்னு 16 வருஷமா இவங்க கூட நான் இருந்தேன். அப்பனா கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கலாங்கிற மாதிரி சொல்றான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க டக்குன்னு இவருக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கான டிக்கெட் கிடைச்சிருது. உன்ன மாதிரி ஒரு நல்லா போயிட்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு. இப்படி எல்லாம் சொல்லிட்டு போகாதீங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அப்படியே சீன் கட் பண்ணா நம்ம ஹீரோ அடுத்த நாள் காலையில கண்டுபிடிச்சு பாக்குறான். அடாடா, நான் கண்டது கனவா இல்ல நடவா இப்படி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அகாரிட்ட சொல்றான், எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, சோ நாங்க வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போகணும்னு. ஆனா அதுக்கு அகாரி என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியலங்கிற மாதிரி சொல்றாங்க. கவலைப்படாத அகாரி, உன்னை பாக்குறதுக்காக நான் தினமும் வீட்டுக்கு வருவேங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்ட அகாரிக்கு இது ஆகிற மாதிரி தெரியல. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோ படிக்கிற ஸ்கூல்லயே விலை கொடுத்து வாங்கிடுறாங்க. அப்படி வாங்கினது மட்டும் இல்லாம அந்த ஸ்கூலோட சேர்மனாவும் ஆயிடுறாங்க. அதுவும் எதனால நம்ம ஹீரோவை பார்க்காம இருக்க முடியலங்கிறதுனால தான். லேடி ஹகாரி வந்து உங்களை பாக்குறதுக்காகவே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது, நான் சீக்கிரமா போறேன்னு நம்ம ஹீரோ போறான். அப்படி போறப்ப சீசன் 2ல வர போற பொண்ணுங்க எல்லாத்தையும் நம்ம இப்பயே காமிக்கிறானுங்க. அதாவது இப்ப நமக்கு காமிக்கிற எல்லா பொண்ணுங்களுமே சீசன் 2ல வர போறவங்க தான். அதனால எல்லாரும் கொஞ்சம் நல்லா பாத்துக்குங்க.
目と目で感じれ愛のグラビティ創世記君な本気見せるたんびすごくすごくすごく愛しくあげる大好きあげる大好きあげるも
ஒரு வழியா நம்ம ஹீரோ மொட்டை மாடிக்கு வருவோம். எல்லாருமே நம்ம ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. அப்படியே நம்ம ஹீரோ இவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்கிறதோடைய இந்த இடத்துல இந்த சீசன் 1 கம்ப்ளீட் ஆகுது. இதுவரை நீங்க ஒரு 6 பொண்ணுங்க தான் பாத்திருக்கேன். பேலன்ஸ் இன்னும் 94 இருக்கு. அதெல்லாம் எப்ப வரப்போகுது, என்னென்ன மாதிரி இருக்க போகுதுங்கிறத எல்லாத்தையுமே வரப்போற சீசன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால ரொம்ப பேசாம அடுத்த ஒரு நல்ல சீரிஸ்ல பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you all, see you again.